என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய மாதத்தை ஆண்டவர் நமக்கு காண செய்திருக்கிறார். இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்கி தேவாதி தேவனுடைய பெரிதான கிருபையினாலே முதல் மாதத்தை நிறைவு செய்து இந்த இரண்டாவது மாதத்தை நம்மை காண செய்தாரே, தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்லுவோமா? இந்த புதிய மாதத்திலும் கூட ஆண்டவர் உங்களையும் என்னையும் இவ்விதமாக ஆசிர்வதிக்க போகிறார் என்று சொல்லி அவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். சகரியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் தாமதித்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினாலே உன்னை உயர்த்தி அவர் கனப்படுத்துவார். முதலாவது உன் வாழ்க்கையில ஆண்டவர் இரட்டிப்பான நன்மையின் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இரட்டிப்பான உயர்வை ஆண்டவர் உனக்கு கொடுப்பார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில, உன்னுடைய படிக்கின்ற இடத்துல, எல்லா விதத்திலும் ஒரு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தின் உயர்வை கொடுப்பார். மற்றொரு பக்கம் இரண்டாவது இரட்டிப்பான ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இவ்விதமாக அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, ஜனங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக அவனை சரியாக மகிழ்ச்சிப்படுத்தும் என்று சொன்னது போல, அதே போல் ஆண்டவர் உன் வாழ்க்கையில இரட்டிப்பான சந்தோஷத்தை அவர் கொடுப்பார். மூன்றாவது, இரட்டிப்பான ஒரு பாதுகாப்பை கொடுப்பார். எல்லா விதத்திலும் ஆண்டவர் உன்னை பாதுகாத்து பராமரித்து நடத்துவார். நான்காவது, வாழ்க்கையில இரட்டிப்பான ஒரு விடுதலை கொடுப்பார். உன் வாழ்க்கையில எதெல்லாம் குறைவா இருக்குதோ அது அத்தனையிலும் ஆண்டவர் உனக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்து ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை அவர் உனக்கு கொடுக்க போகிறார். உன் வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மையின் ஆசீர்வாதத்தின் உயர்வை நீங்கள் காண்பீர்கள். இந்த மாதத்துல இரட்டிப்பான சந்தோஷத்தின் மகிழ்ச்சியின் சமாதானத்தை உங்கள் வாழ்க்கையின் காண்பீர்கள். இந்த மாதத்துல இரட்டிப்பான ஒரு பாதுகாப்பு, விசேஷித்த விதமாக ஒரு பாதுகாப்பை தேவன் இந்த நாட்களில் உங்களுக்கு கொடுத்துவார். நான்காவதாக இரட்டிப்பான ஒரு விடுதலை கர்த்தர் கொடுத்து உன்னை கனப்படுத்துவார். உன் கடன் பிரச்சனை, உன் வியாதி, பலவீனம் எல்லா விதத்திலும் ஒரு பெரிய விடுதலை கொடுத்து இரட்டிப்பான நன்மையின் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த இரண்டாவது மாதத்தை எங்களுக்கு காண செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த இரண்டாவது மாதத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தையின்படி இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் சொன்னீங்களே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இரட்டிப்பான நன்மையை தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதிலும் இரட்டிப்பான நன்மையின் ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் காண செய்யுங்க. அப்படி செய்யப்போவதற்காக நன்றி, கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்துல இரட்டிப்பான நன்மையை கொடுத்து உங்களை ஆண்டவர் சந்தோஷப்படுத்த போகிறார். God bless you.